ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவானது குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் 12 ராசிகளின் வரிசையில் மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். சென்ற வருடம் மேஷ ராசிக்கு ஜென்ம ராசியில் சஞ்சரித்து கொண்டிருந்தார் குரு பகவான். தற்போது பெயர்ச்சி அடைந்து ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் குரு பகவான். எவ்வாறு இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு செயல்படும், எவ்வாறு பலனளிக்கும், ஏதாவது இடையூறுகள் உண்டா, இடைஞ்சல்கள் உண்டா, அல்லது லாபங்கள் அதிகரிக்குமா என்பதை பார்ப்போம். மேஷராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி, செவ்வாய் பகவானின் ஆட்சி கொண்ட ராசி. இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் தற்போது செவ்வாய் ஆட்சி பலன் பெற்றிருக்கிறார். கிரக நிலைகளை பார்த்து விடுவோம். மேஷராசியில் செவ்வாய், இரண்டாம் இடமான ரிஷபராசியில் குரு, மூன்றாம் இடமான மிதுனராசியில் சூரியன் சுக்கிரன், நான்காம் இடமான கடகராசியில் புதன், ஐந்தாம் இடமான சிம்மராசியில் ஏதுமில்லை, ஆறாம் இடமான கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்றைய தினத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் மேஷராசி. எனவே தற்காலத்தில் மேஷராசியில் சந்திரனும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறார்கள். சந்திரமங்கல யோகம் ஆரம்பமே அசத்தலாக இருக்கிறது. ராசியாதிபதி அல்லது லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய மேஷத்தை சேர்ந்தவர்கள் ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்தையும் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார் குரு பகவான். ராசிக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். அது குரு பார்ப்பது நல்லதா கெட்டதா? நன்மைதான். சத்துருக்கள் குறைந்து போவார்கள், சத்துருக்கள் காணாமல் போய்விடுவார்கள். ஏதாவது உடல்நல பீடைகள், உடல்நல வியாதிகள் இருந்தால் அது சௌகரியமாகிவிடும்.
அதை தவிர அரசாங்கத்துறையில் இருப்பவர்களோ அல்லது தனியார் துறையில் இருப்பவர்களோ தன்னுடைய மேலதிகாரிகளிடம் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ அல்லது பதவி பிரச்சனை, இடப்பிரச்சனை, ஏதாவது சூழ்ச்சிகள் இது போன்ற பிரச்சனைகள் சிக்கியுள்ளவர்களுக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. இனி நல்லதே நடக்கும், அவையெல்லாம் மறைந்து போகும். இத்தனை நாட்கள் டிரான்ஸ்ஃபர் கிடைக்காதவர்களுக்கு இனி டிரான்ஸ்ஃபர் கிடைத்துவிடும். முக்கியமாக செவ்வாய் என்று வரும்போது ஜென்மராசியிலே செவ்வாய் சஞ்சரிப்பதால் காவல்துறையில் பணிபுரிகின்ற மேஷராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். பதவி உயர்வு, பண உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இது போன்ற விஷயங்கள் தாங்கள் விரும்பியபடி தாங்கள் விரும்பிய இடத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு வருடத்திற்குள் மிக அருமையாக இருக்கிறது காவல்துறை விஷயத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள். அது என்ன டிபார்ட்மெண்ட் வேணா இருக்கட்டும், காவல்துறையில் என்ன விதமான வேலைகள் செய்பவர்களுக்கும் அனைத்து காவல்துறை நண்பர்களும் மிக மிக அற்புதமாக இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்கள். ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்கள் மிக மிக அதிகமாக சம்பாதிப்பார்கள் இந்த ஒரு வருடம் முழுவதும் குரு பெயர்ச்சியில். அதாவது தனஸ்தானத்தில் குரு அமர்ந்து, இங்கு தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். தனஸ்தானத்தில் குரு அமர்ந்து தனகாரகனாகிய குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். எனவே ஷேர் மார்க்கெட் தொடர்புடையவர்கள், பங்கு வர்த்தகத்துறையில் வியாபாரம் செய்பவர்கள், பங்கு வர்த்தகத்துறையில் முதலீடு செய்திருப்பவர்கள் மிக அதிக அளவில் லாபத்தை காண்பார்கள். நிச்சயமாக உறுதியாக 100% உண்மை இந்த வருடம் முழுவதும். எனவே பங்கு வர்த்தகத்துறையில் தொடர்புடையவர்கள், பங்கு வர்த்தகத்துறையில் முதலீடு செய்துள்ளவர்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கையாண்டு லாபத்தை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். மிக அருமையாக இருக்கிறது. தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் சூரியன் வீற்றிருக்கிறார். அத்துடன் 2 குடையவன் மூன்றாம் வீட்டில். காரிய சித்தி உண்டு, ஜெயம் உண்டு, வெற்றிகள் உண்டு. எதையும் துணிந்து செய்து கொள்ளுங்கள். எந்த காரியத்தையும் துணிந்து செயலாற்றுங்கள், பயப்பட தேவையில்லை.
அவ்வாறு நடந்து கொண்டீர்களானால் தாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து காரியத்திலும் வெற்றிகள் உறுதி. நான்காம் இடமான சுகஸ்தானம், சுகஸ்தானத்திற்கு அதிபதி சந்திரன் தற்போது இன்றைய நாளில் சொல்லப்போனால் ஜென்மராசியில் இருக்கிறார். நாள்கோள் தான் இருந்தாலும் சொத்து சுகங்கள் வாங்குவதோ, வீடு கட்டுவதோ, மனைகள் வாங்குவதோ இது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக நடந்தேறும். ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறது. ஏதாவது, அதாவது சில பேர், நான் ஏன் இதை ரெண்டு தடவை சொல்கிறேன் அப்படின்னா, வயதானவர்கள் சில பேர் உடல் நலனில் பீடிக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் 100% அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். இள வயதினராக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உடல் நலம் நலிவுற்று இருந்தீர்களானால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உடல் நலம் பெற்று அருமையாக உடல்நலம் தேறி நன்றாக வாழ்ந்து விடுவீர்கள். மூன்றாவதாக இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு அமரும்பொழுது முக்கியமாக பெண்களுக்கு, மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு தன குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் குரு அமர்ந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதால் மாங்கல்ய ஸ்தானத்தையும் ஆயுள் ஸ்தானத்தையும் பார்ப்பதால் நிச்சயமாக திருமணமாகாத பெண்களுக்கு உறுதியாக திருமணம் முடிந்துவிடும். 5, 7, 9ஆம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு, அதாவது இந்த மேஷராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். 10ஆம் இடம் சம்பாத்தியம் இருக்கக்கூடிய இடம், சம்பாத்தியம் வரக்கூடிய இடம், கர்மஸ்தானம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் முன்னேற்றம். முக்கியமாக 10ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது யாருக்கு அதீதமான லாபம் என்று கேட்டீர்களானால் சுயதொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அதிகமான லாபம் பெறுவார்கள். அவ்வாறு சுயதொழிலில் ஈடுபட்டவர்கள் யார் யார் என்று பார்த்தோமானால் குருவனுடைய தொடர்புடைய தங்கம் ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள், விலையுயர்ந்த கற்கள், அதை தவிர வெல்லம், மஞ்சள் போன்ற துறையில் பெரும் வணிகர்கள், மொத்த வியாபாரிகள், தயாரிப்பாளர்கள், மசாலா தயாரிப்பாளர்கள், இது போன்ற, அதாவது உணவு சம்பந்தமான மசாலா தயார் இது போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு மிக மிக அதிக அளவில் முன்னேற்றம் உண்டு. 10ஆம் இடத்தை குரு பார்க்க கோடி நன்மை. இரண்டாம் இடத்தில் அமர்வதை விட இரண்டாம் இடத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை, அதுதான் நீங்கள் பார்க்கணும். மேஷராசியின் ஆதிபத்தியம் பார்த்தீர்களானால் பாகியஸ்தானத்திற்கு 9ஆம் இடத்திற்குரிய இடம் குருவினுடைய இடம் தனுசு ராசி. அவ்வாறாக மேஷராசிக்கு 9ஆம் இடத்தின் ஆதிபத்தியை பெற்ற குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து ராசிக்கு 10ஆம் இடமாகிய கர்மஸ்தானத்தை சம்பாத்தியம் வரக்கூடிய இடத்தை பார்வையிடுவதால் 100க்கு 100% வருமானம் பெருக்கம் உண்டு. புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு இது அருமையான காலகட்டம். இந்த மே மாதத்திலிருந்து 2025 மே மாதத்திற்குள் சுய தொழில் தொடங்கினீர்களானால் உறுதியாக முன்னேற்றம், ஒரு வருடத்திற்குள் முன்னேற்றம் கிடைத்துவிடும். சரி, ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் முன்னேற்றம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்கள், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதீதமான லாபம் உண்டு, அதிகமான வெற்றிகள் உண்டு. இவ்வாறாக குருபெயர்ச்சி பலன்கள், குருபெயர்ச்சி பார்வை ராசிக்கு 6ஆம் இடத்தையும் ராசிக்கு 8ஆம் இடத்தையும் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்வையில் குரு பெயர்ச்சி நடந்து கொண்டிருப்பதால் இவர்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் இந்த வருடம் முழுவதும் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சரி, இருந்தாலும் மேஷராசிக்கு சம்பந்தமுடைய, மேஷராசியில் பங்கு கொண்ட, மேஷராசியில் பெற்றிருக்கின்ற, மேஷராசி பெற்றிருக்கின்ற 3 நட்சத்திரங்கள், அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்கள், பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரம் முதலாம் பாதம் மட்டும், 1ஆம் பாதம் மட்டும். இந்த 9 பாதங்களை கொண்ட மேஷராசிக்காரர்களுக்கு 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக பலன்களை சொல்லலாம். முதலில் அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசிக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது பகவானின் சாரம் பெற்றவர்கள். அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானின் சாரம் பெற்ற நட்சத்திரம். அப்படி பார்க்கும் பொழுது தற்பொழுது கேது பகவான் எங்கிருக்கிறார் என்று பார்த்தோமானால் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் கேதுவும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியில் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த காலகட்டங்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திராதிபதி, மீண்டும் சொல்கிறேன், நட்சத்திராதிபதி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுடைய நட்சத்திராதிபதி கேது. அப்பேற்பட்ட கேது பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கன்னியில் அமர்ந்து 12ஆம் இடத்தில் ராகுவும் அமர்ந்திருக்கிறார். அருமையான காலகட்டங்கள். ஒருவேளை ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், தற்போது யாரோ ஒருவருக்கு, ஒரு தம்பதியருக்கு அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதமோ 2ஆம் பாதத்திலோ ஒரு குழந்தை பிறக்கிறது. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக பிறக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். குறைந்தபட்சம் 4 வருடத்திலிருந்து 5 வருடங்கள் வரை தசா இருப்பு, கேது தசா இருப்பு நடந்து கொண்டிருக்கும் அந்த குழந்தைக்கு. அந்த 4 வருடத்திலிருந்து 5 வருடம் வரை அந்த குழந்தை 4-5 வயது வரை வளரும் வரை அந்த பெற்றோர்களுக்கு மிக மிக அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு, சந்தேகமில்லை. இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன், அதையும் புரிந்து கொள்ளலாம் தாங்கள். இதுபோல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பல வகையிலும் அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. நான் முன்பே கூறியது போல ஸ்பெகுலேஷன் துறை, அதாவது செவ்வாய் ராகு கேது சேர்ந்தார்களானால் போட்டி பந்தயங்களில் வெற்றி. 6ஆம் இடத்தில் கேது அமர்வது போட்டி பந்தயங்களில் வெற்றி. ஜென்மராசியில் செவ்வாயும் 2ஆம் இடத்தில் குருவும் சந்திரன் அவ்வப்போது 27 நாட்களுக்கு ஒரு முறை வந்து செல்வதால் ஸ்போர்ட்ஸ், கேம்ஸ், ஸ்போர்ட்ஸ் என்றால் long jump, high jump, race, athletics, இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ். கேம்ஸ் என்று சொல்லும்பொழுது கிரிக்கெட், ஃபுட்பால், வாலிபால், பாஸ்கெட்பால் இது போன்று வருவது கேம்ஸ். இதிலெல்லாம் ஒருவேளை சில நபர்கள் இளைய சமுதாயத்தினர் பங்கு பெற்றிருந்தார்களானால் இந்த ஒரு வருடம், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த ஒரு வருடம் மிக மிக அற்புதமான காலகட்டம். இரண்டாவதாக காவல்துறையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம், முன்னேற்றம் உண்டு. மூன்றாவதாக இந்த டிடெக்டிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் டிடெக்டிவ்ஸ். நான் சொல்வதெல்லாம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்து டிடெக்டிவ்ஸ் துறையில், டிடெக்டிவ்ஸ் இது போன்ற துறையில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கிறது. வருமானம் அதிகரிக்கும், திடீர் திடீரென்று வருமானம் வரும்.
இவ்வாறாக இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இது சம்பந்தப்பட்ட நான் சொல்லிய இது சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிக மிக அற்புத நிலைக்கு வருவது உறுதி. இரண்டாவதாக பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம். காலபுருஷ தத்துவப்படி மேஷராசிக்கு 2ஆம் அதிபதி ரிஷபம், ராசிக்கு 7ஆம் வீடு துலாம். இந்த இரண்டுக்கும் அதிபதி சுக்கிரன். அப்பேற்பட்ட சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார் சூரியனுடன் இணைந்து. அற்புதம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மிக மிக அற்புதங்களை செய்யக்கூடியதாக காத்திருக்கிறது. பொதுவாகவே பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. இருந்தாலும் நாம் கோச்சாரப்படி இந்த கிரகங்களினுடைய கோச்சார பலன்கள் படி குரு பெயர்ச்சியின்படி ராகு கேது சனி பகவான் இவற்றையெல்லாம் வைத்து தான் நாம் மொத்தமாக பலன்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். வெறும் குரு பெயர்ச்சி என்றால் வெறும் குரு பெயர்ச்சியை மட்டும் வைத்து நாம் பேசுவதில்லை. அந்த குரு பெயர்ச்சியுடன் இணைந்து பிற கிரகங்கள் எந்த அளவு ஒத்துழைப்பு தருகிறது என்று பார்த்து தான் பலன்கள் சொல்லும்போது அந்த பலன்கள் 100க்கு 100% ஜெயமாக நடக்கும். அவ்வாறாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி பலன்கள். எவ்வாறாக 2, 7 கூடிய சுக்கிரன் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் தற்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில். தாங்கள் முயற்சி செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். முக்கியமாக அரசாங்க துறையில் அரசாங்க தொழில் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏதாவது தேர்வு எழுதி நேரடியான இன்டர்வியூக்கு போய் அதற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுக்கு உறுதியாக பணி உத்தரவு வந்துவிடும், பணி கிடைத்துவிடும். அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், மற்ற டிபார்ட்மெண்ட்டாகவும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த குரு பெயர்ச்சியில் வேலை கிடைத்துவிடும் என்பது உத்தரவாதத்துடன் சொல்லிவிடலாம். மூன்றாவதாக 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் களத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சாரம் பெறுவதால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்து திருமணமாகாதவர்கள் தாமதமாகிக் கொண்டிருப்பவர்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடத்திற்குள் வருகின்ற 2025 மே மாதத்திற்குள் திருமணமும் முடிந்துவிடும். அது ஒரு நல்ல காரியம்.
சரி, ஏதோ ஒரு கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்கள், ஏதோ சண்டை சச்சரவு காரணமாக பிரிந்திருக்கிறார்கள், ஏதோ பிரச்சனைகள் இருக்கிறது அவர்களுக்குள். நிச்சயமாக இந்த ஒரு வருடத்திற்குள் அவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். செய்தொழிலை பொறுத்தவரையில் ஒரு பெரிய கம்பெனி நிர்வாகியாக இருக்கலாம், சுயமாக ஒரு 100 பேர் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஒரு 50 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனியை நிர்வகித்து கொண்டிருப்பவர்களுக்கு, மெக்கானிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு, ஏனெனில் மேஷராசிக்காரருக்கு மற்றொன்றை சொல்ல வேண்டும். 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் மெக்கானிக்கல் லைனில் இருக்கக்கூடிய சுயதொழிலில் இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சியால். இவ்வளவு விஷயமும் நடைபெறப் போகிறது இந்த ஒரே ஒரு குரு பெயர்ச்சியால். மற்ற கிரகங்கள் அனைத்தும் மிக மிக அற்புதமாக வேலை செய்ய போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு. சரி, இதெல்லாம் தானாக நடக்குமா? நடக்கும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் நாம் பேசிக்கொண்டிருப்பதெல்லாம் தங்களுடைய பயனுக்காகத்தான். இதை புரிந்து மேஷராசிக்காரர்கள் முயற்சிகளை தீவிரமாக செய்ய வேண்டும், முயற்சிகளில் இறங்க வேண்டும், துரிதமாக செயல்பட வேண்டும், சுறுசுறுப்புடன் செயலாற்ற வேண்டும். அவ்வாறு செய்தீர்களானால் தாங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து துறைகளிலும் அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும் என்பது உறுதி. சரி, பரணி நட்சத்திரம் முடிந்து விட்டது. மூன்றாவதாக இறுதியாக கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மேஷராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானின் நட்சத்திரம். மேஷம் முதல் என்ன வருகின்றது? 5ஆம் இடம் சிம்மம். மேஷராசிக்கு 5ஆம் இடம் சிம்மம், பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன். அந்த 5ஆம் இடத்து அதிபதி சூரியனுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம் கார்த்திகை, மேஷராசி. மிக மிக அருமை. சூரியன்தான் அரசாங்கத்திற்கு அதிகாரி, அரசியலுக்கு அதிகாரி, அரசாங்க அலுவலகங்களுக்கு அதிகாரி, அரசாங்க அலுவல்களுக்கு அதிகாரி. Civil contract, road contract, mechanical contract, இது போன்ற PWD department, இது போன்ற துறையில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அரசாங்க கான்ட்ராக்ட், அது எலக்ட்ரிக்கல்ஸாக இருக்கலாம், சிவிலாக இருக்கலாம், மெக்கானிக்கலாக இருக்கலாம், எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் சப்கான்ட்ராக்டாக கூட இருக்கலாம். சில பேர் சப்கான்ட்ராக்ட் எடுப்பாங்க, மெயின் கான்ட்ராக்ட் வந்து. இது போன்ற துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மேஷராசிக்காரர்கள் மிக மிக பெரிய அளவில் சம்பாதித்து சொத்து சுகங்களை வாங்கி குவிப்பார்கள் இந்த ஒரு வருடத்திற்கு. அருமையாக இருக்கிறது, சந்தேகமே இல்லை. தங்களுக்கு என்ன திசை வேண்டுமானாலும் நடக்கட்டும், தங்களுக்கு என்ன வயது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. வருமானம் உண்டு, பொருளாதாரம் உயரும், சொத்து சுகங்களை வாங்குவார்கள், நிலப்புலன்களை வாங்குவார்கள், சந்தேகமில்லை. சுப காரியங்கள் நடக்கும். அரசாங்க தொழில் முயற்சி செய்து சில பேர் வேலையிலே இருக்க மாட்டாங்க, படிப்பு முடிச்சிருப்பாங்க, அரசாங்க தொழில் முயற்சி செய்து கொண்டிருப்பாங்க. அப்பேற்பட்ட நபர்களுக்கு இது ஒரு உத்வேகமான ஒரு காலம். முயற்சிகளை தீவிரப்படுத்துங்கள். ஓப்பன் காம்படிஷன் எக்ஸாம் வந்ததுன்னா தைரியமாக எழுதுங்க, தன்னம்பிக்கையோடு எழுதுங்க, முயற்சியை தீவிரப்படுத்தி எழுதுங்க. தங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் காத்திருக்கிறது, கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அரசாங்க உத்தியோகம் கிடைத்துவிடும். இது ஒரு அற்புதமான காலகட்டம். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, உண்மைகளை புரிந்து தங்களுடைய வாழ்க்கையை அதுபோல அனைத்தையும் புரிந்து நடந்து தெரிந்து முயற்சிகளை தீவிரப்படுத்தினீர்களானால் மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே, 3 நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே வெற்றிகள் உறுதி உறுதி என்று கூறி என்னுடைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மேஷராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.